அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகிறது வர்க்கமூலம் எப்படி காண்றதுன்னு சொல்லி. வர்க்கமூலம் ரெண்டு முறையில் காணலாம். ஒன்று மடக்கை அட்டவணை பயன்படுத்தி காணலாம், மற்றது மடக்கை அட்டவணை பயன்படுத்தாமலும் காணலாம். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகிறது மடக்கை அட்டவணையை பயன்படுத்தாமல் எப்படி வர்க்கமூலம் காண்றதுன்னு சொல்லி. இப்போ சாதாரணமாக உங்களுக்கு தெரியும், இப்போ வர்க்கமூலம் 4 அப்படின்னா உங்களுக்கு தெரியும் 2 அப்படின்னு சொல்லி. ஏன்னு கேட்டால் ரெண்டையும் ரெண்டையும் பெருக்குனா 4 வரும். அதே மாதிரி வர்க்கமூலம் 25 அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 5ன்னு சொல்லி தெரியும். ஏன்னு கேட்டால் 5 அஞ்சையும் பெருக்குனா 25. அதே நேரத்தில் சாதாரணமாக வர்க்கமூலம் 5ன்னு வச்சுக்கோமே, இதுக்கு எப்படி காண்றது? இது தசத்தில் வரும். சாதாரணமாக இப்போ ரெண்டையும் ரெண்டையும் பெருக்கினா 4 வந்துடும், மூணையும் மூணையும் பெருக்குனா 9 வந்துடும். இப்போ அஞ்சையுக்குள்ளே தசத்தில் வரும். அப்போ அதை எப்படி காண்றதுன்னு சொல்லி தான் இந்த பதிவில் முழுமையாக நாங்கள் பார்க்க போகிறோம். நாங்கள் முதல்ல இந்த 5க்கு வர்க்கமூலம் எப்படி காண்றோன்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல நாங்கள் 5 போட்டு எப்படி நாங்கள் கோடு அடிச்சுக்கொள்ளணும், சரிதானே? முதல் செய்ய வேண்டிய வேலை இது. அதுக்கடுத்து என்ன செய்யணும்னு கேட்டால், இப்போ இந்த 5ன்னு சொன்னால் 5க்கு முன்னுக்குள்ள வர்க்கமூலம் என்ன எதுன்னு பார்க்கணும். 5க்கு முன்னுக்கு உள்ளது 4. வர்க்கமூலம் 4ன்னு சொன்னால் அதுக்கு விட எத்தனை? 2. அந்த 2 தான் மேலே போடணும். முத முத செய்ய வேண்டியது அதுதான். என்னென்னு கேட்டால், நாங்கள் எந்த எண்ணுக்கு வர்க்கமூலம் காண்றோமோ அந்த எண்ணுக்கு முன்னுக்குள்ள ஒரு வர்க்கமூல எண்ணை பார்க்கணும், என்ன இருக்குன்ட்டுன்னு. இப்போ 5ன்னு சொன்னால் அதுக்கு முன்னுக்கு 4 இருக்குது, 4 இருக்குது. அப்போ 4க்கு விட வர்க்கமூலம் 4, அதுக்கு விட 2, அந்த 2 மேலே போடணும். இப்போ சாதாரணமாக ஒரு 50 இருக்குன்னு வச்சுக்கொள்ளுமே, எனக்கு 50 இருக்குன்னு வச்சுக்கோமே. 50ன்னு சொன்னால் 50க்கு முன்னுக்குள்ள வர்க்கமூலம் என்னது? 49, அதாவது 7 7 49. அப்படி நாங்கள் பார்த்து போட்டுக்கொள்ளணும். முதல் அதை செய்யணும். அதுக்கு பிற்பாடு இதே 2ஐ நாங்கள் இங்கனைக்கு போட்டுக்கொள்ளணும். இப்போ ரெண்டையும் ரெண்டையும் பெருக்கணும். பெருக்குனா எத்தனை? 4. அதை கீழே போட்டு 5லேருந்து 4 கழிக்கணும். அப்போ 1. இதில் உங்களுக்கு பிரச்சனை இருக்கான்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்து நாங்கள் என்ன செய்யணும் கேட்டால், இந்த ரெண்டையும் ரெண்டையும் கூட்டி 4ன்னு போட்டுக்கணும் இங்கே பக்கத்தில். இப்போ நம்ம கீழே இறக்குறதுக்கு ஒன்றுமே இல்லை, அதனால இங்கே தசம் குத்திட்டு இங்கே சைவர் சேர்க்கணும். சைவர் 2 சைவர் சேர்க்கணும். புரியுதா? முதல்ல 5க்கு முன்னுக்குள்ளே வர்க்கமூலம் என்ன என்னன்னு பார்க்குறோம். அதுக்கு பார்த்தா அதுக்கு வர வீடியோ போகிறோம். அப்புறம் 2 வருது, அந்த ரெண்டையும் பக்கத்தில் போடுறோம். ரெண்டையும் பெருக்கிறோம். பெருக்குனா 4. அதுலேருந்து 5ல் 4 கழிச்சா 1. இப்போ ரெண்டையும் ரெண்டையும் கூட்டி இங்கே பக்கத்தில் போடுறோம். கீழே இறக்கிறதுக்கு வேறு இலக்கங்கள் இல்லை, அதனால தசம் குத்தி சைபர் 2 சேர்த்துருக்கோம். இது வரைக்கும் உங்களுக்கு லேசாக செஞ்சிடலாம். ஆனால் இதுக்கு அடுத்து செய்ய போகிறதுல தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அது என்னன்னு கேட்டால், அடுத்து நாங்கள் இன்னொன்று இங்கே எனக்கு எழுதணும், அதே என்ன நாங்கள் இங்கனக்கும் எழுதணும்.
அந்த 2 அப்போ இங்கே எனக்கு எழுதுனோம்னு சொன்னால், இப்போ இங்கே எனக்கு 1 போடுறேன், இங்கே எனக்கு 1 போடுறேன்னு வச்சுக்கோமே. இப்போ பெருக்கும் பொழுது இந்த 100க்கு குறைவாக இருக்கணும். அதே மாதிரி பெருக்கி போட்ட பிற்பாடு இங்கே எனக்கு கழிப்போம். கழித்து வரும்போது இந்த 41க்கும் குறைவாக இருக்கணும். நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இப்போ இதுக்கு வரும் 2 வரும். சரின்னு சொன்னால் 2 வரும். இப்போ இதே ரெண்டை நாங்கள் என்ன செய்யணும், மறுக இங்கே எனக்கு எழுதணும். இப்போ என்ன செய்யணும், ரெண்டையும் பெருக்கிறோம். ஈ 2 4, ஈ 4 8. இப்போ என்ன செய்யணும், மறு கழிக்கணும். கழிச்சா 10ல் 6 போனால் 10ல் 4 போனால் 6. இங்கே 9 இருக்குது, 9ல் 8 போனால் 1. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், நாங்கள் இன்றைக்கி 2 போட்டனால இது ரெண்டையும் பெருக்கும்போது 84 தான் வந்திருக்கு, 100க்கும் குறைவாக இருக்குது. சரி, அடுத்து இந்த 100லேருந்து 84 கழிக்கும்போது 16 வருது. இப்போ 16 வரும்குள்ளே இந்த 42க்கும் பார்க்க குறைவாக இருக்குது, அப்படியே தான் இருக்கணும். இதே நாங்கள் எனக்கு 3 போட்டோம்னு சொன்னால் இங்கே எனக்கு 3 வரும். 3 3 9, 3 12, அப்போ 129 வந்துடும், 100க்கு அதிகம் போயிடும். அதே 1 போட்டோம்னு சொன்னால் இங்கே எனக்கு 1 போடுவோம். ஓர் 1 1, ஓர் 4 4. இதை கழிக்கும்போது 42க்கும் பார்க்க அதிகமாக வந்துடும். அதனால் எந்த எண் வருமோ அந்த எண்ணை நாங்கள் கெஸ் பண்ணி சரியாக போடணும். இது தான் இதில் உள்ள பிரச்சனை. அது கணக்கு செய்யும்போது உங்களுக்கு அதுவாக பழகிக்கும். இப்போ நான் அதை எப்படி கண்டுபிடிக்கிறேன், எப்படி கெஸ் பண்ணுறேங்கிறத நான் சொல்லித்தரேன். நான் கடைசியில் அதை சொல்லித்தரேன். நான் முதல்ல இந்த கணக்குகள் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்த்துக்குவோம், சரிதானே? இப்போ பாருங்கள், செஞ்சது கொஞ்சம் பாருங்கள். இங்கனைக்கு 2 எழுதணும், அதே 2 தான் இங்கே போட்டோம். அதே மாதிரி இங்கனைக்கு 2 எழுதணும், அதே 2 தான் இங்கே போட்டோம். இப்போ ரெண்டே ரெண்டையும் கூட்டி இங்கனைக்கு 4ன்னு போட்டோம். அதே மாதிரி 42ஐயும் ரெண்டையும் கூட்டி 44ன்னு இங்கனைக்கு போட்டுடணும். இதே ரெண்டை இங்கனைக்கு போட்டோம், ரெண்டே ரெண்டையும் கூட்டி 4ன்னு போட்டோம். இதே ரெண்டை இங்கனைக்கு போட்டோம், 42 ரெண்டையும் கூட்டி 44ன்னு போடணும். புரியுதா? இதே மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு போகணும். இப்போ தசம் குத்தி 2 சைபர் போட்டிருந்தானே, இப்போ தசத்துக்கு பின்னுக்கு 2 தானம் போது நம்ம கணக்கு செய்யணும். அப்போ இன்னொரு தசத்துக்கு பின்னு இன்னொரு தானத்துக்கான விடையை நாங்கள் எடுப்போம். அப்போ இன்னும் 2 சைபர் சேர்த்துக்குவோம். இப்போ அடுத்து என்ன செய்யணும், இதுக்கு ஏற்ற ஒரு எண்ணை இங்கே இன்றைக்கி போடணும். அது என்ன எண்ணு பார்ப்போம். இப்போ இங்கே இன்றைக்கி 44 இருக்குது, இங்கே 1600 இருக்குது. இப்போ இங்கே இன்றைக்கி நான் போட வேண்டியதுன்னு கேட்டால் 3 போட வேண்டி வரும். இப்போ பெருக்கி பார்ப்போம். 3 3 9, 3 12க்கு 2, 1 மிச்சம், 3 12 1 13. இப்போ 1600க்கும் பார்க்க குறைவாக வருதா? 1329 வருது.
இப்போ கழிப்போம். 10லேருந்து இப்போ இங்கே 10 10ல் 9 போனால் 1, எனக்கு 8 இருக்குது, சாரி 9 இருக்குது. 9லேருந்து 2 போனால் 7, எனக்கு 5 இருக்குது. 5லேருந்து 3 கழிச்சா 2. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இதையும் பெருக்கும் இந்த 3ஆல் 443 பெருக்கும்போது 1329 தான் வருது. 1600க்கும் குறைவு. அதுக்கு பிற்பாடு நான் 1600 வந்து 1329 கழிக்கும் பொழுது 271 தான் வருது. 443க்கும் குறைவு. வர்க்கமூலம் 5க்குள்ள விட 2.23. எப்படி செய்கிற முறை விளங்குதா? நான் அந்த எண்ணெய் எப்படி போடுறேன்னு சொல்லி நான் கெஸ் பண்ணி எப்படி போடலங்கிறத நான் சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், 5123 வர்க்கமூலம் காண சொல்லியிருக்கு. இதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல என்ன செய்யணும்? 5123 இப்படி போட்டுக்கணும். அடுத்து நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால், முதல்ல நாங்கள் பார்த்தது வந்து வர்க்கமூலம் 5க்கு. வர்க்கமூலம் 5க்குள்ளே வந்து இது வந்து ஒரு தனி எண். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 2 3 4 அப்படின்னு சொல்லி எண்கள் கூட இருக்குது. அப்படி கூட இருந்தால் நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால், வலது பக்கம் இருந்து ரெண்டு ரெண்டாக பிரிச்சுக்கணும். அதாவது கம்மா போட்டு பிரிச்சுக்கணும். இப்படி இப்போ இதே இன்னொரு எண் இருந்தால் இங்கே எனக்கு ஒரு கம்மா வந்துடும். சரிதானே? அப்போ முதல்ல அதை செஞ்சுக்கொள்ளணும். தனி இலக்கமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ முதல்ல என்ன இருக்குது? 51 இருக்குது. இப்போ என்ன செய்யணும்? 51க்கும் முன்னுக்குள்ள வர்க்கமூல எண் என்னன்னு சொல்லி பார்க்கணும். அப்போ 51க்கு முன்னுக்குள்ள வர்க்கமூல எண் எத்தனைன்னு கேட்டால் அது 49. இப்போ 49னா என்ன வரும்? 7 7 49. அப்போ 7 வரும். அந்த 7 என்ன செய்யணும்? மேலே போடணும். அதே 7 பக்கத்துலேயும் போட்டுடணும். அதுக்கடுத்து நாங்கள் என்ன செய்வோம்? 7 7 பெருக்கி 49ன்னு போடுவோம் இப்படி. அடுத்து என்ன செய்யணும்? கழிக்கணும். 51 49 போனால் 2. இப்போ அடுத்து கீழே இறக்கும் பொழுது இந்த 23 அப்படியே கீழே இறக்கணும். நாங்கள் ரெண்டு ரெண்டாக தானே கம்மா போட்டு பிரிச்சிருக்கோம். அதனால் அந்த ரெண்டு இலக்கத்தையும் அப்படியே இழுக்கணும். இப்போ அடுத்து என்ன செய்யணும்னு கேட்டால், நாங்கள் 7 7 கூட்டினா எத்தனை? 14. அந்த 14 இங்கே போட்டுக்குவோம். இப்போ அடுத்து நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால், இங்கனைக்கு ஒரு எண்ணெய் போடுவோம். அதே எண்ணெய் இங்கனைக்கும் போட்டு நாங்கள் பெருக்கணும். சரிதானே? இங்கனைக்கு வரும் 1. அப்போ இங்கனைக்கும் 1 வரணும். இங்கனைக்கு 1 போட்டால் இங்கனைக்கும் 1 போடணும். இந்த 1ஓட இந்த 141 பெருக்கினா 141 தான் வரும். இப்போ கழிப்போம். கழிச்சா எத்தனை? 3லேருந்து 1 கழிச்சா 2.
இங்கேருந்து எடுத்தால் 12, 12 4 கழிச்சா 8, 82. இப்போ 82 வந்துருச்சு. கீழே இறக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனாலும் இங்கே நீங்கள் தசம் குத்துவோம். தசம் குத்துனா 2 சைபர் சேர்த்துக்கொள்ளணும். ஏழையும் ஏழையும் கூட்டி 14ன்னு போட்ட மாதிரி 141ஐயும் இந்த ஒன்றையும் கூட்டி 142ன்னு போட்டுருவோம். எனக்கு 142. இப்போ அடுத்து ஒரு இலக்கத்தை நாங்கள் இனி போடணும். இனி போட வேண்டிய இலக்கம் 5 வரும். 5னா இங்கேக்கும் 5 வரும். சரிதானே? இப்போ அடுத்து என்ன செய்யணும்? ரெண்டையும் பெருக்கணும். ரெண்டையும் பெருக்குன்னா எத்தனை வரும்? 7125 வரும். இப்போ அடுத்து கழிக்கணும். கழிச்சா எத்தனை வரும்? 1075 வரும். அடுத்து தசத்துக்கு பின்னுக்கு நாங்கள் ரெண்டு தானத்துக்கு விடை எடுக்கணும்னு சொன்னால் இன்னும் 2 சைபரை சேர்த்துக்கொள்ளணும். அடுத்து நாங்கள் என்ன செய்யணும்? இந்த 1425ஓடு இந்த 5ஐ கூட்டணும். அப்போ எத்தனை வரும்? 1430 வரும். அடுத்து இங்கே எனக்கு ஒரு இலக்கத்தை போடணும். இங்கே எனக்கு வரும் 7. அப்போ இங்கனைக்கும் 7 வரும். இப்போ அடுத்து நாங்கள் என்ன செய்யணும்? இந்த 7ஓட இந்த 14,307 பெருக்கணும். பெருக்குனா எத்தனை வரும்? 1,00,149 வரும். இப்போ அடுத்து என்ன செய்யணும்? கழிக்கணும். கழிச்சா என்ன வரும்? விட 10ல் 9 போனால் 1, எனக்கு 9 இருக்குது. 9ல் 4 போனால் 5, இங்கனைக்கு 4 இருக்குது. 4ல் 1 போனால் 3, இங்கனைக்கு 7. இப்போ இதுக்குள்ளே விட என்னது? 71.57. இப்போ நாங்கள் பார்ப்போம் மேலே போடுற எண்களை எப்படி அனுமானிக்கிறேன்னு சொல்லி. இப்போ மேலே நாங்கள் எண்கள் போடுறோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட 1லேருந்து 9 மட்டும் உள்ள எண்களை நாங்கள் போடுவோம். அப்போ எங்களுக்கு அறவே தெரியலைன்னு சொன்னால் பெருக்கி பெருக்கி பார்த்து தான் போடணும்னா 9ஓட பெருக்க வேண்டி வரும். அவ்வளோதான் விஷயம். அதனால் இதை பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. இருந்தாலும் எப்படி நம்ம அனுமானிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். தெரியலைன்னா 9 தடவை பெருக்கிருங்க, விஷயம் முடிஞ்சிச்சு. இப்போ இங்கே இன்னைக்கு இந்த இடத்துல 4 இருக்குது. மேலே ஒரு இலக்கத்தை போடணும். அதே இலக்கத்தை இங்கே போட்டு நாங்கள் பெருக்குவோம். இப்போ இங்கே மேலே நான் 2 போட்டிருக்கேன். இந்த 2ஐ நான் எப்படி அனுமானித்தேன் அப்படின்னு உங்களுக்கு பாருங்கள் சொல்கிறேன் நான். இப்போ எனக்கு ஏதாவது ஒரு இலக்கம் போடணும் தானே. எனக்கு எந்த இலக்கமும் தெரியாது. சைவர்னு நான் நினச்சி கொள்கிறேன். எனக்கு சைவர்னு நினச்சி கொள்கிறேன். அப்போ இங்கே எத்தனை இருக்கும்? 40. இங்கே எத்தனை இருக்கும்? 100. இப்போ 100ல் எத்தனை 40 இருக்கும்? 2.
அவ்வளோதானே விஷயம். சரி, நாங்கள் அடுத்ததை பார்ப்போமே. இப்போ 44 3 இருக்குது. 3 வந்து நான் போட போகிறேன். எப்படி போடுறேன்னு சொல்லி பார்க்குறேன். இப்போ எனக்கு 4, இங்கே எனக்கு ரெண்டும் சைவர்னு நினச்சிக்கிறேன். அப்போ இங்கே எத்தனை இருக்கும்? 400. இங்கே எனக்கு எத்தனை இருக்குது? 1600 இருக்குது. இப்போ இங்கே எனக்கு 400 இருக்குது, இங்கே எனக்கு 1600 இருக்குது. இப்போ 400 400 எத்தனை முறை வரும்? 4 முறை வரும். 4 முறை வந்தால் 1600 வந்துடும். இங்கே எனக்கு 400 இருந்தால், ஆனால் இங்கே எனக்கு மருக 400க்கு அடுத்து இங்கிட்டு இலக்கம் இருக்குல்ல, அப்போ பெருக்குனா என்ன செய்யும்? இந்த 1600ஓட கூடிரும். 400 இருந்தால் 1600 வரும். ஆனால் இங்கே 400ல் 400க்கும் கொஞ்சம் இலக்கங்கள் கூட வரும். எனக்கு இப்போ 4 இருக்குது, நாங்கள் போடுற இலக்கமும் வரும். அப்போ அதை சேர்க்கும்பொழுது 1600 ரூபாய் கூடும். ஆகவே 4 வராது, 3 வரும். அவ்வளோதான் விஷயம். அந்த மாதிரி நான் கணக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இப்படி இது இப்படி வரும் இப்படி வரும்னு சொல்லி அனுமானிங்க. நாங்கள் ஒரு இலக்கத்தை அனுமானித்த பிற்பாடு அந்த இலக்கம் வரலாம், அப்படி இல்லைன்னு சொன்னால் அதுக்கும் பார்க்க ஒரு இலக்கம் குறவா இல்லாட்டி 2 இலக்கம் குறவா வரலாம். அவ்வளோதான் விஷயம். சரிதானே? இந்த கணக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.